ஹலோ மக்களே, வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரத்திலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வந்தீங்கன்னு சொன்னால் சாம்பட்டி அப்படிங்கிற ஏரியா இருக்குது. சாம்பட்டி சின்ன ஒரு ஊராட்சி கிராமம் தான் அது. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் ஒரு அதிசயம் இருக்குங்க. அப்படியே பாருங்களேன், அந்த மரத்தை பாருங்கள். அப்படியே அந்த மரம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் ஃபுல்லாக வௌவாலாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 வௌவால் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கு. பல வருஷங்களாகவே வந்து அந்த வௌவால்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆச்சுங்களா? பாருங்க, இந்த கீழே வந்து ஒரு சின்ன ஒரு பழைய பெருமாள் கோவில் இருக்குது. ஓகே, இந்த ஊர் கட்டுப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊரில் தீபாவளி அன்றைக்கு யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது. ஓகே, இந்த வௌவாலுக்காகவே மக்கள் வந்து தீபாவளி கொண்டாடாமல் இருக்காங்க, பட்டாசு வெடிக்காமல் கொண்டாடுறாங்க. ஓகே, அதுதான் அந்த ஊரில் ஐதீகம். இந்த ஊர் மக்களை இந்த வௌவால்களை வந்து தெய்வமாக கும்பிடுறாங்க. ஓகே, காரணம் வந்து இந்த வௌவால்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் கடந்த ஒரு 30-40 வருடங்களாக வௌவால் இருக்குது. இது வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஊரே சுபிட்சம் அடைந்து இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா மழை பொழிஞ்சிருக்கு. இந்த ஊர் மக்களை வெளியே பல ஊர்களுக்கு போய் நல்லா வேலை பார்த்து சம்பாதிக்கிறாங்க, பல வியாபாரங்கள் பண்ணி பிழைக்கிறாங்க. ஓகே, அதனால் இந்த ஊர் கட்டுப்பாடு வந்து தீபாவளி அன்றைக்கு வந்து யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. அதனால் தீபாவளி அன்னைக்கு வராமல் நாங்கள் வந்து அடுத்த நாள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஓகே கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம். ஒரு அதிசயமான வௌவால் மரம் இந்த மரத்துக்கு பேர். இந்த மரத்துக்கு பேர் அதிசய வௌவால் மரம்ங்க. ஓகே, நானும் பல ஊர்கள் போயிருக்கேன். இந்த மாதிரி ஒரு வௌவால் வந்து மரத்தில் கூடு கட்டி பார்த்ததில்ல. ஒரு பாருங்களேன், எல்லாம் வௌவாலும் தொங்கிட்டு இருக்கு. ஒரு அழகான காட்சி, வேற எங்கேயும் பார்க்க முடியாது. மணப்பாறை நகரத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சாம்பட்டி வந்தாலும் மட்டும்தான் பார்க்கலாம். ஓகே, நல்ல அழகான காட்சி. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அவசியம் பாருங்கள். ஒரு அதிசய மரம். இந்த ஊர் கட்டுப்பாடு, தீபாவளி அன்னைக்கு யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது. ஓகே, அது தெரிஞ்சுங்க. ஓகே, நன்றி, வாழ்க வளமுடன்.